ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முல்லைப்பூவில் மாலை கட்டுறது எப்படி நம்ம பார்ப்போம். சிலவங்க வந்து மல்லியில் கட்டுவாங்க, முல்லையில் கட்ட மாட்டாங்க. இருந்தாலும் இதில் நான் எப்படி கட்டுறது ஈஸியான்றதை நம்ம பார்ப்போம். உங்களுக்கு ஒத்தப்படையாக வேணும்னா ஒத்தப்படையாக எடுத்துங்க. நான் ஒரு மூணு பட்டையாக எடுத்துக்கிறேன். அந்த நூலை இந்த நூலை எடுத்து நமக்கு எவ்வளோ மொத்தம் வேணுமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் மூணு பட்டையை எடுத்து ஒரு நாட்டு ஒன்று போட்டுக்கிறேன். நாட் போட்டு நம்ம பூ எடுத்துக்குவோம். ரெண்டாவும் செய்யலாம். ரெண்டாக பட் கட்டணுன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், பூ வளையும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு ஒரு எப்பயுமே போல் ஒரு நாட் போட்டுங்க. சாதாரணமாக போட்டு திருப்பிக்கிங்க பூவை. இப்போ நம்ம மூணு பூவாக வச்சு கட்டுவோம். நீங்கள் ரெண்டாக வச்சிங்கன்னா பூ வளையும். நம்ம மூணாக வச்சு அந்த காம்பு நம்ம பக்கம் பார்க்குற மாரி வச்சு ஒரு சுற்று சுற்றுங்க. இதை அப்படியே சுற்றினே வர வேண்டியது தான். ஃபஸ்ட்டு பூ மட்டும்தான் நீங்கள் நாட் போடுவீங்க. மீதி எல்லா பூவையும் நீங்கள் சுற்றிட்டே தான் வரணும். நம்ம முல்லைப்பூ மாலை கட்டி முடிச்சாச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் M.ushavlogs three follow பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முல்லைப்பூ மாலைக்கு நாட் போடுவோம். Thank you friends.